வணக்கம் நண்பர்களே. இப்போ இது எடப்பாடி வந்து பொதுச் செயலாளர் ஆக்கின அப்புறம் இந்த தோல்விக்கு அப்புறம் இப்போ கோர்ட்டு வந்து நீ தேர்தல் ஆணையமே சின்ன சம்மந்தம் விசாரிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. இது வரைக்கும் எடப்பாடி தரப்பில் அது மொ இடைக்கால தடை வாங்கியிருந்தாங்க, அது ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து இவங்களுக்கு என்னென்னா இந்த டிஎம்கே இப்போ தோற்கடிக்கணும். இப்போ பாருங்கள், செங்கோட்டையன் கூடி அவருக்கு அவர் எம்ஜிஆர் ஜெயலலிதா படமெல்லாம் போடலை அப்படிலாம் சொல்லிவிட்டு ஒரு ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறான்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரி இது பண்ணி பேசுகிறாரு. அவருக்கு உடனே இந்த கவர்மெண்ட்டு அவருக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பாதுகாப்பு கேட்காம செங்கோட்டையன் சீனியர் வேற எங்கேயெல்லாம் செல்ல மாட்டார். அவர் வந்து இந்த ஏற்கனவே அந்த இடத்துக்கு முத்துசாமி அங்கே இருக்கார் டிஎம்கேல, அங்கெல்லாம் போக மாட்டார் அவர். அவர் எம்ஜிஆர் விசுவாசி தான். அவர் இருந்தவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர் தான். ஆனால் முத்துசாமி போயிட்டார், மந்திரியாக இருக்கார். அது அது ஒரு விஷயம். அது ரெண்டு பேரும் அந்த ஏரியா தான் ஈரோடு. ஸோ இப்போ என்னென்னா இது போயிட்டுருக்கும்போது இப்போ வந்து எல்லாம் கூட்டணி போட்டு இவங்க இவங்க காலி பண்ணணும் திமுக. அவன் திருப்பி வருவான் அப்படி இப்படி மூடா நேஷனல் இந்தியா டுடே இது மாதிரிலாம் சும்மா சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் இங்கே கிரவுண்டு இப்படி இருக்குது, அந்த கூட்டணி இருக்கிறனால சொல்கிறோம். அந்த கூட்டணி இல்லைன்னா அவங்க யாரும் அர்த்தமேட்டிக் தெரியாது. அதை மீறி கூட எது வேணால் நடக்கலாம். ஒன்று இப்போ கூடி பாருங்கள், இந்த மார்ச் இது பிப்ரவரி ஆச்சு, இன்னொரு இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளே இன்னொரு இடி சிபிஐ எல்லாம் ஒரு அஞ்சு மந்திரியை ஊழல் மந்திரிகள் வரப்போகுது. இப்போ கூடி இந்த அதிர அதிருப்தி அந்த இது மாதிரி பண்ணாங்களே ஊழல் பண்ண செந்தில் பாலாஜி இது சுப்ரீம் கோர்ட்டை கேட்டிருக்காங்க, அவங்க ஃபைல் பண்ணதில். அது மார்ச் அஞ்சு கோடி மறுபடியும் விசாரிப்பாங்க போல். இந்த மாதிரி புலன் விசாரணைக்கு வந்திருந்தவர் இவர் மந்திரியானி வரமாட்டார்னு சொல்லி அமலாக்கத்துறை அவங்க கேட்டு இது பண்ணியிருக்காங்க சொலிசிட்டர் ஜெனரல் மூலியமாக சுப்ரீம் கோர்ட்டில். அப்போது எதுக்கு அதான் ஜாமீன் கொடுத்துன்னு ஒரு கண்டிஷனோட இவன் வந்து பதவி ஏற்றுட்டா சாராய அமைச்சரா, அப்போது சாட்சியை கலைப்பாங்கன்னு சொல்லி அதுதான் இது பண்ணுது. மறுபடியும் பதவி ஏற்றல இப்போ அமலாக்கத்துறை கேட்குறான். அவர் வந்துட்டு இருந்தவங்க இப்போ சாட்சி சொல்ல வர்றதில்ல அப்படின்னு உடனே நீ வர இல்லைன்னா ஜாமீன் எப்போ வேணால் அதை ரிவர்ஸ் பண்ணலாம் சுப்ரீம் கோர்ட்டில். அப்போ எப்படி மந்திரியாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. கொஞ்சம் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே இவர் தூக்கினா உண்டு, இல்லைன்னா அவங்க ஏதாவது நடவடிக்கை பண்ணுவாங்க. அப்போ மந்திரியானி இந்த பிராடித்தனத்தில் அப்புறம் எல்லாம் இன்னும் தம்பி கிடைக்கவே இல்லை, எல்லாம் அச்சத்துக்குள்ளே வராங்க. அப்படிங்கும்போது மீண்டும் சிறையில் அடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அமலாக்கத்துறை கேட்குறாங்க. நீதிமன்ற தரப்பில் செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடரணுமா, அவரே பதில் அளிக்கட்டும். ஒருவேளை அமைச்சராக தொடர வேணால் மறுபடியும் பட்டியலிட்டு வழக்கு விசாரிக்கிறேன்னு என்ன அர்த்தம், ஜாமீனில் இருக்கார் இல்லையா? அதான். அதே மாதிரி பொன்முடி, இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க. அது துரைமுருகனும் சேர்ந்துடும். அப்படி அந்த மே மாதத்துக்குள்ளே ஒரு அஞ்சு பேருக்கு உறுதி. அதைத்தான் பார்த்தீங்கன்னா அந்த திருவான்மியூரில் பட்ஜெட் விளக்க கூட்டம், சென்ட்ரல் பட்ஜெட் விளக்க கூட்டம் போட்டப்போ அண்ணாமலை வாரி விட்டார். அறிவாலய செங்கலெல்லாம் க உருவி முப்பத்தஞ்சு அமைச்சர் போல இவங்ககிட்ட முப்பத்தஞ்சு அமைச்சரையும் உள்ளே தள்ளிடுவேன் அப்படின்னு இருக்காரு. அதெல்லாம் போக மாட்டேன் இங்கேருந்து, நாங்கள் வந்து யார் வேணாலும் தலைவராக வருவோம், ஆனால் ஏன் இங்கே தான் இருப்பேன், வேலையை முடிப்பேன் இருக்கார். உங்களை மாதிரி வருஷம் கட்டி குடும்ப ஆட்சியில் அந்த கதையெல்லாம் இங்கே இல்லை அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. ஒன்று செங்க ஊழல், கோயில் காசு மட்டும் வேணும், ஆனால் எந்த வசதியும் பண்ணுறதில்ல. கேட்டால் திருப்பதின்னு ஒன்று இதுவும் ஒன்றுங்கிற அப்படி சேகர் பாபு. திருப்பதி இருக்கிறது நமக்கே தெரியாது, சிரிப்பு தான் பேசுகிறது. பழனியில் அந்தளவுக்கு வசதி இருக்கா? திருப்பதியில் அந்த அளவுக்கு தங்குறதுலேருந்து எல்லாம் இருக்குது. இதோட கூட்டம் ஜாஸ்தி. ஆனால் இது எதையும் முடிச்சு போடுறது. அப்புறம் ப பார்த்திங்கன்னா பள்ளி கல்வித்துறையில் அந்த மந்திரி பையன் மட்டும் இதாக பட மற்றவங்கள ஏழையெல்லாம் படிக்க வேண்டாம் வர வேண்டாமா, என்ன சமூக நீதி? அதான். அப்புறம் அது எல்லாமே அப்படி தான். சரி, ஏழைகளுக்கு வாங்குற வேட்டி சேலையிலையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு குளறுபடி. அந்த வார்ப்பு லிஃப்ட்டு அந்த குறுக்க இப்படி போகிற அந்த நூல் இலையில் ஊழல், இரநூறு கோடி முந்நூறு கோடி ஏழைகளுக்கு அதை கரெக்டாக கொடுக்கறதுக்கு இல்லை. காரணம் என்ன சொல்கிறாருன்னா, அந்த காந்தின்றவர் நைன்டீன் நைன்டி ஒனில் சாராயம் காய்ச்சினவர், அது மாதிரி நபர்லாம் வந்து என்ன மந்திரியாக இருந்தால் அப்படி தான் அப்படிங்கிறது. சரி, இதுதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள அரசு பள்ளியில் ஜனவரி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏழாம் மாணவி அந்த பள்ளியில் மாணவர்களாலே பாலியல் வன் வன்முறை உள்ளாக்கப்பட்டிருக்கார். இது குறித்து வெளியே தெரியாமல் அந்த பள்ளியின் பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் ஜோதி இருபது நாட்களாக காவல்துறை புகார் அளிக்காமல் இருக்கார். எப்படி குடும்பம் பாருங்க. மாணவியின் பெற்றோர்கள் குழந்தைகளுக்கான உதவி எண்ணில் தொடர்பு கொண்டது பண்ண தான் புகார் அளிப்பதை தடுத்து தாமதப்படுத்திய திமுக ஜோதி என்ற நபர். அப்போ அந்த பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் ஜோதிங்கிறது திமுக நபர். பசங்களுக்குள்ள இந்த பாலியல் இப்படி இப்படி போயிட்டுருக்கு லட்சணம். ஒரு பக்கம் உள்ளே போதை மருந்து விற்கிறான். அது அந்த அந்த தென் மாவட்டங்கள்லேருந்து போதை மருந்து விற்கிறதுக்கு அந்த படி படிக்க பசங்களை கூப்பிட்டு வந்து சேர்த்து அந்த பசங்களோட பசங்களாக இருந்து கல்லூரியில் அங்கேயும் இந்த போதையில் அவன் எங்கே ரூம் எடுத்து தங்கியிருக்கான் தெரியல. போலீஸ் படையே போய் அந்த வீடு வீடாக தேட வேண்டியிருக்கு. இந்த மாதிரி கிரிட்டிக்கல் கொண்டு வந்து விட்ருக்கானுங்க. இங்கே வந்து சான்ஸ்கிரிட்டை பற்றி பேசுகிற அப்படி தயாநிதி வெளுத்து வாங்கி விட்டேன் அப்படி என்ன ஒரு தமிழுக்கு ஒரு இடம் இருக்குது தஞ்சாவூரில் எம்ஜிஆர் காலத்துக்கு கொடுத்தது. நீங்கள் இப்போ ஃபண்டு ரிலீஸ் பண்ணுங்கள், பாக்கி என்ன போட்டு எங்கேயும் தமிழ் பள்ளிகளை வைக்க பார்க்கலாம். அதை விட்டு தமிழ் படிக்கவே தெரில, ஒரு நாலாவது கிளாஸ் பையனுக்கு ஒன்றாவது கிளாஸ் பையனோட பாடம் படிக்க தெரில, அந்த லட்சணத்தில் இருக்குன்ட்டு. தமிழகம் முழுவதுமே பள்ளி மாணவர்கள் மீதான பாலியல் குற்றம் முற்றிலும் பாதுகாப்பற்ற பள்ளி மாணவர் யூனிவர்சிட்டியே பார்க்குறோம், அண்ணா யூனிவர்சிட்டியே. இதை தடுக்கவோ பள்ளி குழந்தை விழிப்புணர்வு ஏற்படுத்தவோ எந்த நடவடிக்கையும் இல்லை. நாளைய தலைமுறை உருவாக்கும் தமிழக பள்ளிகள் மிகுந்த பரிதாபக்குறியாக இருக்கின்றன. அதாவது எதிர்காலத்தை பற்றி சிந்தனை இல்லை, எதிர்கால வளங்கள் வளங்கள்னால் உங்களுக்கு வந்து கனிம வள கொள்ள அந்த வளம் மட்டும் இல்லை, மண்ணெல்லாம் எடுத்து எங்கே ஆற்றுல தண்ணி வரும் அந்த ஒன்று. இந்த எதிர்கால சந்ததியினரும் வளங்கள் தானே ஃப்யூச்சரில், அதுலேயும் ஒரு அக்கறை இல்லை. ஸோ அக்கறையும் மக்கள்னால ஒன்றும் கிடையாது. என்ன இந்து அது இந்த மாலிக்காபூர் மாதிரி முஸ்லீம் படையெடுப்பு மாதிரி வந்து இந்த இந்து கோயில் எல்லாம் சர்வ நாசம் பண்ணுற மாதிரி. ஆனால் பேச பார்த்தா அதை எடுக்கிறோம் இதை எடுக்கிறோம் அப்படி பண்ணுவோம் இப்படி பண்ணுவோன்பாங்க. ஆனால் அங்கே அவங்கக்கிட்ட அர்ச்சகர்கிட்ட பிரச்சனை பண்ணுறது, அந்த காசில் கை வைக்கிறது, ஏன் அந்த ரெண்டு பேர்ட்டையும் மாஸ்க்லேயும் சர்ச்சிலையும் பண்ண வேண்டியது தானே? துப்பு இருக்கா? அதுதான். ஸோ இது உணராதி கஷ்டம். அதுக்கேற்ற மாதிரி இருக்கிற ஏடிஎம்கேலையும் பிளவு பண்ண முடியாமல் பார்க்குறாங்க. அது இல்லாமல் வேறு வகையில் மத்திய அரசு செய்வாங்க. அது எடப்பாடி இருக்கா அப்படி இல்லையான்னு தெரியாது. வேறு வகையில் பண்ணி திமுக காலி பண்ணுவாங்க. நன்றி.